நம்ம மல்லிப்பூ செடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத புல்லெல்லாம் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். நாங்களும் ஆள் விட்டு களை வெட்டிகிட்டே தான் இருக்கோம். களை வெட்டி ஒரு ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு மழை வந்ததோ இல்லை தண்ணி விடுறோம்ல, அதனால் உடனே மறுபடியும் வந்துடுது. ஸோ களை வெட்டுற கூலியே வந்துட்டு ரொம்ப அதிகமாகுது, சமாளிக்கவே முடியல. இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோலேயும் போட்டிருந்தோம். ஸோ நாங்களும் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். நம்ம வாழை மரம் வச்சு வாழை மரம் சூப்பராக வந்ததோ இல்லையோ, அதுக்குள்ளே புல் வந்து சூப்பராக வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் மறுபடியும் ஆள் விட்டு தான் களை வெட்டணும். ஒரு டைம் வந்து வெட்டிட்டோம். வெட்டி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மழை வந்துச்சு. மழை வந்தோடனே மறுபடியும் வந்து புல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து பவர் வீடர் வாங்குங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாமளும் நிறையா தேடுதலுக்கு அப்புறமா ஒரு பவர் வீடர் vangiyachu நம்ம தோட்டத்துக்குன்னு. இது வந்து பாப்பாவே வந்து தள்ளிட்டு போகிற அளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ என்ன பிராண்டு என்னன்றதெல்லாம் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கும் இன்னும் நிறையா வீடியோஸ் போகிறதுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம பவர் வீடர் வாங்கினதுக்கப்புறமா இந்த சைட் ஃபுல்லாக வந்துட்டு ஹாஃப் காட்டை வந்து ஃபுல்லாக ஓட்டியாச்சு ரெண்டு டைமு. இந்த சைடு ஹாஃப் வந்து இன்னும் ஓட்டல. டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ஓட்டி முடிச்சதுக்கப்புறமா எப்படி ரிவ்யூ இருக்குன்னு சொல்லி நான் ஷேர் பண்ணுறேன்.